உலகிற்கு வரக்கூடியது முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு அபூர்வ கோவில் தான் இந்த சிவன்மலை. இந்த சிவன்மலை கோவிலை பற்றியும் இப்போ வச்சிருக்கிற பொருளால் என்ன ஒரு மாற்றம் நிகழப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவன்மலை நீங்கள் ஏற்கனவே சென்று தரிசனம் செய்தவங்களா இருந்தால் சரவணபவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 முறை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே போல் இன்னும் சிவன்மலை செல்லாதவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் சென்று தரிசனம் செய்ய வேண்டிய ஆலயம் இதுங்க. முருகனோட பரிபூர்ண அருளுமே கிடைக்கக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வாருங்களே, கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடக்கும். நன்மை ஒவ்வொரு விஷயத்திலையும் வர தொடங்கும். அவ்வளவு அதி அற்புதமாக இந்த திருத்தலம் அப்படின்னா இந்த சிவன்மலை ஆலயம் தான். ஏன்னா இந்த உலகம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திருத்தலமாக இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. அதனால தான் இந்த கோவில் சென்று வழிபடக்கூடிய ஒவ்வொரு நபரோட வாழ்க்கையிலுமே சில முக்கியமான மாற்றங்கள் நிகழுது. முருகனின் அருளால் எல்லாமே எல்லோருக்கும் நல்லதாக நடக்கட்டும். உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்பவும் பிடிச்ச கடவுள் அப்படின்னா சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வாங்க நாம இப்போ இந்த ஆண்டவனோட உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வச்சிருக்காங்க, என்ன மாற்றம் நிகழப்போகுது, ஏற்கனவே வச்ச பொருளால் என்ன மாற்றம்னா நம்ம இந்த உலகத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் ஒரு எப்படி சொல்லலாம்னா, முருகப்பெருமான் ஒரு பக்தரோட கனவுல வந்து உணர்த்தக்கூடிய பொருள் வச்சு ஆண்டவன் உத்தரவு பெட்டி மூலம் பிற்காலத்தில் நடக்கக்கூடிய சமூக, அரசியல் அல்லது இயற்கை நிகழ்வுகளை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய தனி சிறப்பு வாய்ந்த பிரசித்தி பெற்ற வழிபாட்டு முறை இங்கு இருக்கு. சிவன்மலை உத்தரவு பெட்டியோட சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தா, கனவுல கட்டளையிட்ட பொருள், எடுத்துக்காட்டா வேல், மண், உப்பு, ரூபா நோட்டு, கத்தி, இந்த உத்தரவு பெட்டியில என்ன வைக்கணும் அப்படிங்கிறத வந்து முன்னாடியே வந்து முருகன் ஒரு பக்தரோட கனவுல சொல்லுவார். அந்த பொருள் வந்து அடுத்த நாள் ஆண்டவன் கிட்ட உத்தரவு கேட்டு வைக்கப்படும். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பொருள் வச்சிருக்காங்க. அதனால சில மாற்றங்கள் நடந்திருக்கு. என்ன பொருள் கனவுல வருதோ அது வச்சு சிறப்பு பூஜை செய்யப்படும். பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் நாட்டில் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றத்தையும், போர், பொருளாதார ஏற்ற இறக்கம், இயற்கை பேரிடர், இது எல்லாமே குறிப்பாக ஏற்கனவே உணர்த்தியதை நம்பலாம். ஒரு பொருள் மாற்றப்படும் வரை அதே பொருள் தான் வச்சு பூஜை செய்வாங்க. மீண்டும் ஒரு பக்தரோட கனவுல வந்து வேறு பொருள் கட்டளை வரும் பொழுது ஏற்கனவே வச்ச பொருள் அப்படியே இருக்கும். மற்றொரு கனவுல வந்ததுக்கு அப்புறம் தான் பொருள் மாற்றம் செய்யப்படும். அருணகிரிநாதர் பாடிய இந்த மலைக்கோவில் கொங்கு மண்டலத்துல மிகவும் புகழ்பெற்றதா இருக்கு. இந்த உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருட்கள் இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பெரும்பாலும் உண்மையாகவே பிரதிபலிச்சிருக்கு. மேலும் வந்து 2026 ருத்ராட்சம் மற்றும் திருவோட்டுடன் கூடிய திருநீர் வச்சு பூஜை செய்யப்பட்டுச்சு. முந்தைய பொருள் அப்படின்னு பார்த்தா கற்பூரம் மற்றும் பிரம்பு, புடவை போன்றவை வைத்து பூஜிக்கப்பட்டது.
சிறப்பு என்னன்னு பார்த்தா, இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் சமூகத்தில் என்ன மாற்றம் அல்லது நிகழ்வுகளை நடக்கும் அப்படிங்கிற முன்கூட்டியே உணர்த்துவதாக நம்பப்படுது. முருகப்பெருமானே தன் வந்து பக்தர்களோட கனவுல வந்து சொல்லக்கூடிய பொருளை மூலவருக்கு முன்பாக வச்சு பூஜிக்கிறது இந்த வினோத வழிபாடாக இருக்குது. இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருட்கள் நாட்டில் நல்லதா அல்லது கெட்டதா அப்படிங்கிற சம்பவத்தை முன்கூட்டியே உணர்த்துவதா இன்றுமே பக்தர்களால் பரிபூர்ணமாக நம்பக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த பொருளால் என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே வச்ச பொருளால் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல தாங்க கொங்கு நாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்ற முருகன் குன்று கோவில் இந்த திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. அது மட்டும் இல்லாமல் மலை குரத்தி வள்ளியை முருகன் மணம் முடிந்த இடமாகவும் இந்த சிவன்மலை இருக்கு. இந்த தலத்தில் ரொம்பவுமே முதன்மை சிறப்பம்சமாக சமூக நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்கு. இது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது பாருங்க, கோவில் மண்டபத்தில் ஒரு சிறிய பெட்டியில, அதாவது கனவுல தேவன் உணர்த்துவதாக கருதக்கூடிய ஒரு பொருள் வைத்து பூஜை செய்யப்படும். இது சமூகம் அல்லது நாட்டில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறிக்கிறதா நம்பிக்கை இருக்கு. இந்த முருகனின் அருளால உலக நிகழ்வுகளில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சிவன் மலையில வச்சிருக்கும் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளால கண்டிப்பா உலகத்துல ஒரு மாற்றம் நடக்கும். அந்த மாற்றம்னா என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்பவும் பிடிச்ச கடவுள் அப்படின்னா சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவன்மலை ஆண்டவனின் அருளால உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும். முருகப்பெருமான மனமாற நம்பிக்கையோடு மனமாற நினச்சிக்கிட்டு பிரார்த்தனை செய்யுங்களேன். உங்கள் பிரார்த்தனை விரைவில் பலிக்கும், நன்மை எல்லா வகையிலுமே வர தொடங்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்போ கூட மனசார முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு நம்பிக்கையோடு இந்த சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை பதிவு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எல்லோருக்குமே சிவன்மலை ஆண்டவனின் அருளால் நல்லது நடக்க நாமளும் முருகன் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். 18 சித்தர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சிவவாக்கியர் இந்த கோவிலுக்கு வந்து தங்கி முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறாரு. அதனால தான் இந்த திருத்தலம் சிவன்மலை அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் திரிபுரத்தை அழிக்கிறதுக்கு மேருமலையை வில்லா பயன்படுத்தினாராம். அப்படி பயன்படுத்தும் போது அதுலேருந்து சிறிய ஒரு பகுதி சிதறிருக்கு, அதுதான் இந்த மலை அப்படின்னு இந்த கோவிலோட தல வரலாறும் சொல்லுது. இந்த தலம் கொங்கு நாட்டில் 24 உறுப்பு நாடுகளில் ஒன்றாக கருதப்படுது. மேலும் பழமையான இலக்கியங்களில் இந்த சிவமலை குறவஞ்சி ரொம்பவுமே போற்றப்படுது. இந்த கோவில் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தா காங்கேயம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஒரு சிறிய குன்றின் மீது இந்த கோவில் ரொம்பவுமே அழகாக காட்சியளிக்குது. உலகிற்கு வரக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவில் இது. இதை பற்றி இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க, நம்ம ஒவ்வொன்றா இப்போ பார்க்கலாம்.
சிந்தியை அடக்கி சும்மா இருக்கின்ற திறம் அரிது. பஞ்சபூதத்துல சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியன செஞ்சு வென்றவர்கள் தான் சித்தர்கள். அந்த வகையை சேர்ந்தவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சிவ வாக்கியர் சித்தர் பூஜித்த மலை இந்த சிவன்மலையின் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். எங்கும் வளமெங்கும் கொங்கு நாடுங்க. சிங்க நகரான காங்கேயத்துக்கு அருகில காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த மலை மீது அருள்பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பாருங்க. கடந்த பல வருடங்களுக்கு முன்னே பட்டாளி மலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன் பின் இங்கு வந்து சித்தர் சிவபாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களின் பெருந்துணையோடு பக்தர்கள் ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகள் இங்கு நடந்திருக்கு. அன்னையிலிருந்து தான் இந்த மலை சிவன்மலை அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. அந்த காலத்துல இந்த மலையை சுத்தி பசுக்கள் சூழ்ந்து மேய்ந்து வந்திருக்கு. பசுக்களை சேய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தமிழ் வழக்கத்துல இது வழக்கமான ஒரு சொல். இதனால தான் சிவனின் சேயான குகன் வந்து அமர்ந்து அருள்பாலிக்கிறதுனாலையும் இந்த மலையை சேமலை அப்படின்னு மக்கள் அழைக்கிறாங்க. கால சுழற்சியில தாங்க அது சிவன்மலையா மருவிருக்கு. இப்படி ஒரு தகவலுமே இருக்கு. இந்த மலையோட சிறப்பு குறிச்சு அங்கே கோயிலுக்கு வரவங்க கிட்ட கேட்டு பாருங்களேன், அவங்களோட வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகள் ரொம்பவுமே அற்புதமானதாக இருக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு புகழ்பெற்ற திருத்தலம் இந்த சிவன்மலை. தனிநபர் வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, உலகத்துல நடக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கோயிலில் இருக்கிற ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இதில் வைக்கிற ஒவ்வொரு பொருளாலையுமே கண்டிப்பாக உலகத்துல சில மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அபூர்வ சக்தி கொண்டவர் இந்த சிவன்மலை ஆண்டவர். அப்படிதாங்க கடந்த சில வருடத்துக்கு முன்னாடி கோயில் பெட்டியில ஒரு சொம்புல தண்ணீர் வைக்க உத்தரவு வந்திருக்கு. இதனால நாட்டுல என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லோருக்குமே வந்திருக்கு. அப்ப யாருக்கும் தெரியாதுங்க. ஆனா சில நாட்கள்லயே பாருங்களேன், தமிழக மக்கள்ல அவங்களோட மனங்கள்ல மாறாத வடுவை ஏற்படுத்தின மிகப்பெரிய பேரழிவு வந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, மக்களோட மனதில் மாறாத வடுவை ஏற்படுத்திய பேரழிவு அரக்கன் அந்த சுனாமி தான். அப்பாவிகள் பலரும் இதில் உயிர் விட்டுட்டாங்க. அப்போதான் இந்த பெட்டியில் உள்ள பொருளுக்கு மதிப்பு அப்படிங்கிறது இன்னும் அதிகமாச்சு. அதுக்கடுத்து பாருங்களேன், மஞ்சள் வைத்து கோவிலில் பூஜை செஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே அது சொல்லப்போனால் சும்மா கிடந்த மஞ்சள் அப்படின்னு கூட சொன்னாங்க அப்போ விவசாயிகள். சும்மா கிடந்த மஞ்சள் தங்கத்தின் விலையை விட அதிக விலைக்கு மார்க்கெட்டில் விற்பனையானது. அப்போ விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்த விலை இப்போது வரை பழைய நிலைக்கு திரும்பவே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். மஞ்சள்ல சில மாற்றங்கள் உருவாகும் பொழுது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இருந்தது மஞ்சள். அதே போல நிறைய அரசியல் தலைவர்களோட வாழ்க்கையிலையுமே இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. அரசியல்லையுமே சில மாற்றங்கள் நடக்கும் பொழுது சிவன்மலை பெட்டியில் வச்சிருந்த பொருள் உணர்த்தியிருக்கு.
இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே அந்த நபரோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் உருவாகும். ஏன்னா அவ்வளவு அதி அற்புதமான சக்தி வாய்ந்த திருத்தலம் இந்த கோவில். அதே போல் ஒரு பக்தரோட கனவுல மண் வச்சு பூஜை செய்ய சொன்னதை ஆண்டவன் உத்தரவு வந்திருக்கு. அதே போல் அந்த பெட்டியில் மண் வச்சு பூஜை செஞ்சுட்டு வந்தாங்க. அப்பொழுது அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய நிலத்தின் மதிப்பு கண்ணாபின்னமாக உயர்ந்துச்சு. அப்போது தமிழகத்தில் பல இடத்துல இதே நிலை தான். இப்போ கூட சாமானிய மக்களால் நிலம் வாங்குறது குதிரை கொம்பாக தான் இருக்குது. இதே போல் இன்னொரு பக்தரோட கனவுல பாருங்களேன், ஒரு 5000 ரூபாய் பணம் வச்சு வைக்க சொல்லி உத்தரவு வந்துச்சு. அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் இந்த 10, 20, 50 ரூபாய்க்கு மதிப்பு குறைந்து போனது. ஏன்னா 100 ரூபாய்க்கு கூட இப்போ மதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். இப்போ விலைவாசி அப்படி ஏறி இருக்குது. தற்போது பலரிடம் 500, 1000 புழக்கத்தில் இருக்குது. இப்படி உலகிற்கு வரக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய அபூர்வ சிவன்மலை ஆண்டவன் உத்தரவால் எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். நீங்கள் கோயிலுக்கு போகாதவங்களா இருந்தால் உங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் வழிபட வேண்டிய ஆலயம் இது. மறக்காமல் ஒரு முறையாச்சும் சென்று வழிபடுங்க. நன்மை எல்லா வகையிலும் வரத்தொடங்கும்.